வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூரின் கருவறையிலிருந்து இந்த கந்தன் நேரடியாக உன்னிடத்தில் பேச வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். கட்டாயமாக இன்று என் வார்த்தைகளை நீ கேட்டால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். அது உன்னுடைய வாழ்க்கையை பேரானந்தத்திற்குள் கொண்டு சேர்த்தே தீரும். நீ நினைத்ததை எல்லாம் நல்லபடியாக நடத்தி உனக்கு இந்த கந்தனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் உன்னை தேடி வருகின்ற காலங்களில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை நமக்கு எதை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ கவனிக்க வேண்டும். எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதாக நீ தவிர்த்து விடக்கூடாது. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக தெய்வம் ஒரு உண்மையை மறைத்து வைத்திருக்கும். அந்த உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எதையெல்லாம் கொடுக்கிறேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் எந்த நிலையிலும் உன்னுடையதாக மாற்ற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தர்ப்பங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ கலங்கியது எல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட உண்மைகளை எடுத்துச் சொல்ல போகிறது என்பதனை முதலில் தெரிந்து கொள். இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும் என்று சொல்லி கந்தன் உன் வாழ்க்கையில் ஒரு நொடியில் ஒரு விஷயத்தை நடத்திட முடியும். ஆனால் திருச்செந்தூர் கந்தனை நன்றாக உணர்ந்தவர்களுக்கு தெரியும், வாழ்க்கையில் சோதனைகள் பல இருக்கும். வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற பல விஷயங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுக்கும். ஆனால் அதன் முடிவானது நீ நினைத்ததை விட சிறப்பாகவும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததாகவும் உனக்கு இருக்கும். உன்னை நல்லபடியாக சரியான சந்தர்ப்பத்திற்குள் இந்த வாழ்க்கை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லையில்லாத மகிழ்ச்சிக்கு என் பிள்ளை உன்னை நீ தயார்படுத்த தொடங்கிவிட்டாயானால் கந்தனையும் நீ உணர்ந்திடுவாய். அப்பன் முருகன் என் நாமத்தையும் நீ உச்சரிக்க தொடங்கி விடுவாய். இனி எப்பொழுதும் நமக்கு துணை நம் கந்தன் என்று யோசித்த பிள்ளை ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் தாம் அடைய நினைத்த வெற்றியை உறுதியாக அடைய தயாராகிவிட்டார்கள். அவர்களுக்கு புரிந்துவிட்டது, கந்தன் நமக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தந்து விட்டார் என்று. அவர்களுக்கு புரிந்துவிட்டது, அப்பன் முருகன் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை தர தொடங்கிவிட்டார் என்று. என் நேரம் என்ன நடந்தது என்று நாம் மனமுருகி நின்றாலும் அந்த நேரம் நமக்கு மனமிறங்கி தெய்வம் செய்ய வேண்டும் அல்லவா? அதற்கு உனக்கு தகுதி இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தகுதி உனக்கு இருக்கிறது என்றுதான் அப்பன் ஆணித்தரமாகச் சொல்கின்றேன். இந்த தகுதி உனக்குள் நிறைவாக இருக்கின்றது. என் பிள்ளை, இந்த கந்தனினுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய அத்தனை தகுதிகளையும் நீ பெற்றிருக்கின்றாய். அப்பன் முருகன் என்னிடத்திலிருந்து நீ விரும்பியதை எல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்கு எந்த சூழ்நிலையையும் விட்டு கொடுத்து விட மாட்டேன். எந்த சூழ்நிலையையும் உனக்கான இந்த வாழ்க்கையை தராமல் நான் சென்று விட மாட்டேன். நீ எந்த இடத்திலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. எந்த இடத்திலும் நீ என் மீது கொண்ட உண்மையை மட்டும் தொலைத்து விடாதே. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தருவேன் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக எந்த விஷயங்களை எல்லாம் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நம்மை தேடி இந்த வாழ்க்கையில் பல மனிதர்கள் வருகிறார்கள், பாதியிலேயே விட்டு செல்கிறார்கள். நமக்கு நடப்பதை எல்லாம் என்னவென்று இவர்கள் புரிய வைக்காமல் நம்மை பாதியிலேயே விட்டு செல்லதான் இந்த மனிதர்கள் எல்லாம் துடிக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டி நீ பெறக்கூடிய ஒரு சந்தோஷம் உச்சகட்ட மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க வேண்டும். உச்சகட்ட வெற்றியை உனக்கு கொடுப்பதை உறுதி செய்ய வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் இனி நடப்பதையெல்லாம் நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்கின்ற தெளிச்சலும் உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, யாரும் எதையும் சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை இது. நீ நினைத்தால் மட்டும்தான் இதில் எத்தனை மாற்றங்களையும் உன்னால் கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எத்தனை திருப்பங்களையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனி இந்த சூழ்நிலையில் நீ கண்டதையெல்லாம் நினைத்து வருந்தாதே. எதற்குமே இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்காதோ என்று சொல்லி வருந்தாதே. நீ நினைத்ததை விடவும் அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு எப்பொழுதும் சரியாக நடத்தி தருவேன். இந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். இந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய சந்தோஷத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் என் குழந்தை, எல்லா நிலையிலும் நீ ஆசைப்பட்ட வெற்றியை அடைந்து விடும் பொழுது உனக்காக நான் இருப்பதை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான மாற்றங்களை எல்லாம் கண்டுகொள்ள தயாராகிவிட வேண்டும்.
யார் என்ன சொல்கிறார்கள் என்று எல்லாம் எதிர்பார்த்து நின்று நீ கலங்காதே. யார் என்ன சொன்னாலும் இது உன்னுடைய அற்புதமான வாழ்க்கை, இது உனக்கு மட்டுமே சொந்தமான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கினால் அது போதுமல்லவா? வேறு எதையுமே யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்பொழுதும் தொலைத்து நிற்காதே. எப்பொழுதும் இதையெல்லாம் எண்ணி நீ கண்கலங்கி விடாதே. உனக்கு நான் எந்த நொடியில் எதை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தேனோ அந்த நொடியில் அதை உன் கைகளில் ஒப்படைக்காமல் வேறெங்குமே சென்று விட மாட்டேன். கந்தன் சூழ்நிலைகளை உனக்கு உணர்த்தி விட்டேன். இப்படித்தான் நடக்கும் என்பதனையும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எதையும் தாண்டி நீ வருந்துவது வேதனைப்படுவது என்பது உனக்கு தேவையற்றது. எதையும் தாண்டி என் பிள்ளை நீ மனதளவில் உன்னை காயப்படுத்தி கொள்வது என்பது உனக்கு தேவையற்றது. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது இத்தனை நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அற்புதங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்த பொழுது இந்த வாழ்க்கையில் நான் வந்ததையும் உனக்கு நான் நிச்சயமாக உணர்த்தி கொடுப்பேன். உன்னை தேடி கந்தன் வந்ததையும் நிச்சயமாக உனக்கு நான் சரியாக சொல்லி தந்து விடுவேன். யாருமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை வீழ்த்திவிட முடியாது. யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை நெருங்கிவிட முடியாது. உன்னை நெருங்கினால் அது என்னை நெருங்கியதற்கு சமம் அல்லவா? என்னை தாண்டித்தானே உன்னை தொட முடியும். அப்படியானால் என் பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் இவர்களை எல்லாம் கண்டு நீ பதறிவிடாதே. அவரவர் செய்கின்ற வினை அவர்களுக்கே போய் சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். அவரவர் செய்கின்ற சூழ்ச்சிகளை அவர்களை அனுபவிப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். என்னாலுமே உறுதியான விஷயங்கள் உனக்கு உணர்கின்ற நேரம் இனி அத்தனையிலும் நீ மிகப்பெரிய மாற்றத்தை கண்டு வர வேண்டும். அத்தனையிலும் மிகப்பெரிய திருப்பத்தை நீ உணர்ந்து வர வேண்டும். உன்னை தேடி நான் வருவது ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுத்து உன்னை இந்த சூழ்நிலையை விட்டு வெளிக்கொண்டு வர வேண்டும். நமக்கு மாற்றங்களை தர நினைப்பவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களை தந்து உன்னை சோதிக்க நினைப்பவர்கள் எல் இனி உன்னை விட்டு தானாகவே விலகிச் செல்ல வேண்டிய நிலையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். திருச்செந்தூர் கந்தனை தேடி வந்த பிள்ளைகள் எல்லோருமே அவர்கள் நினைத்ததை சாதித்து விடுவார்கள் என்பது உண்மை. ஆனால் அது நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனை கொண்டு என் முன்னால் வந்து யாரும் நிற்க முடியாது. தேவையில்லாத எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் யாரும் என் முன்னால் நின்று எதையும் சாதி விட முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ நல்லதை நினைத்தால் நான் அதையே உன் வாழ்க்கையாக மாற்றுவேன். நீ தீயதை மற்றவர்களுக்கு நினைத்தால் அதையும் உன் வாழ்க்கையாகவே நான் மாற்றி தந்திடுவேன் என்பதனை புரிந்து கொள். இந்த கந்தனை புரிந்தவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் இன்னல்களை சந்திப்பது கிடையாது. நல்ல எண்ணங்களோடு இருந்து நல்ல மனநிலையோடு இருந்து எப்பொழுதும் நீ பேரானந்தத்தை இந்த வாழ்க்கையில் பெறுவதற்கு தயாராக இரு. கந்தனின் நாமத்தை இடைவிடாது உச்சரித்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு என்றுமே நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.